நாம் வாழ்கிற இந்த உலகத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே சின்ன வயசுலேருந்து பெரிய வயசு வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான விஷயம் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஏலியன் அப்படின்ற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா அந்த காலகட்டத்திலேருந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா பேசும் பொருளாக இருக்குது. ஸோ ஏலியன் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கா இல்லையா? எல்லாருமே என்ன சொல்லுவாங்க, நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வலைத்தளங்களில் பார்த்தீங்கன்னா பறக்கும் தட்டு இங்கே பார்த்தேன்னு ஒரு ஃபோட்டோ பிடிச்சி போட்டிருப்பாங்க, பீச்சில் பார்த்தேன்னு ஒரு ஃபோட்டோ பிடிச்சி போட்டிருப்பாங்க. ஸோ ஏலியன்ஸை வச்சு பார்த்தீங்கன்னா நிறைய படங்களும் வந்துச்சு, திரைப்படம் வந்து அப்படி இப்படி பிரம்மாண்டம், பறக்கும் தட்டு, நிறைய விஷயம் வந்து நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஸோ இந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா எதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஆதாரப்பூர்வமாக எந்த ஒரு சாட்சியுமே கிடையாது. எந்த ஒரு ஆதாரமும் இப்போ வரைக்கும் யாருக்குமே கிடைக்கல. ஸோ அவங்க சொன்ன விஷயங்கள், ஃபோட்டோ, இது மாதிரி விஷயம் எல்லாமே பார்த்தீங்கன்னா கூட அதை ஆராய்ச்சி பார்க்கும்போது உண்மையானதாக இல்லை. இதுதான் முக்கியமான விஷயமா இருக்குது. ஸோ வலைதளங்களில் பார்க்கக்கூடிய எல்லா விஷயமும் வந்து உண்மையான விஷயம் கிடையாது. ஏலியன் சம்பந்தமான இந்த விஷயமே ஒரு மர்மமான விஷயமா இருக்கு. இருக்காங்களா இல்லையா? சரி, ஒருவேளை இருந்தா அவங்க எங்க இருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு அதிர்ச்சி தரும் தகவலை பார்த்தீங்கன்னா நாசா விஞ்ஞானி கெவின் நாத் அப்படின்றவர் பார்த்தீங்கன்னா கூறியிருக்காரு. ஸோ அந்த கெவின் நாத் என்ன சொல்லியிருக்காரு, வேற்றுகிரகவாசிகள் இந்த பூமியில இருக்காங்கன்னா இந்த இடத்துல தான் இருப்பாங்க அப்படின்ற தகவல் சொல்லியிருக்காரு. ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பாருங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ நாம நேராக போயிட்டு வேற்றுகிரகவாசி எங்க ஒளிஞ்சிருக்காங்க, எங்க இருக்காங்கன்ற தகவலை பார்த்துருவோம். ஸோ நாசா விஞ்ஞானியான கெவின் நாத் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த உலகத்துல 3 பங்கு, அதாவது 4ல 3 பங்கு நீரால தான் இருக்கு. ஸோ ஒரு பங்கு தான் நிலமா இருக்கு. ஆனா வேற்றுகிரகவாசிகள் ஒளிந்து இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா அது நீரா இருக்கக்கூடிய கடல் பகுதியாக தான் இருக்கும். ஸோ கடல் பகுதி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வெளி வேற கிரகத்துக்கெல்லாம் போற அளவுக்கு கூட வளர்ந்துட்டோம். ஆனா நம்ம பூமியில இருக்கக்கூடிய கடலையே நாம இன்னும் முழுசா வந்து பார்க்க முடியல. ஏன்னா கடல்ல பல்வேறு மர்மங்கள் இருக்கு. இன்னும் அதோட முக்கியமான விஷயத்தெல்லாம் நம்ம பார்க்கவே இல்லை. அப்படிதான் கெவின் நாத் வந்து அந்த செய்தி அறிக்கையில சொல்லியிருக்காரு. ஸோ கண்டிப்பா வேற்றுகிரகவாசிகள் ஒருத்தங்க இருக்காங்க, அவங்க பூமிக்கு அடிக்கடி வந்து போறாங்க, மனிதர்களை பார்க்கறாங்க அப்படின்ற விஷயம் உண்மைன்னா கண்டிப்பா அவங்க இருக்கக்கூடிய ஒரு இடம் ஆழ்கடல் பகுதியாக தான் இருக்கும். ஸோ கடல் பகுதியில அவங்களுக்கு தேவையான ஒரு தளத்தை அமைச்சு, நாம எப்படி வந்து விண்வெளியில ஒரு தளம் அமைச்சிருக்கோமோ அது மாதிரி ஒரு தளத்தை அமைச்சு அவங்க எங்க வந்து போயிட்டு இருக்கலாம், நம்ம பார்வைக்கு அவங்க சிக்காம இருக்கலாம் அப்படின்ற ஒரு தகவலை சொல்லியிருக்காரு. இதுக்கு வந்து அவர் நிறைய விஷயங்களை முன்வைக்கிறார். ஏன்னா இந்த பூமியில பாத்தீங்கன்னா பல்வேறு மர்மமான முறையில இருக்கக்கூடிய குகைகளை கண்டுபிடிச்சிருக்காங்க. இதெல்லாம் வந்து மனிதர்கள் பயன்படுத்தக்கூடிய குகைகளா வந்து பார்க்கப்படலை. ஸோ ஒரு 1.5 இயருக்கு முன்னாடி கூட நீங்க பார்த்துருப்பீங்க. ஸோ மெக்சிகோ பாராளுமன்றத்துல பார்த்தீங்கன்னா திடீர்னு 2 பாடி வந்து எடுத்துட்டு வராங்க, 2 உடல்கள் எடுத்துட்டு வராங்க, மண் படிமங்கள் அது. ஸோ அந்த 2 படிமங்களும் பார்த்தீங்கன்னா 100% அது மனித உடல்கள் கிடையாது அப்படின்றதுல உறுதியாயிடுச்சு. ஸோ இது மனித உடல்கள் கிடையாதுன்னா வேற எந்த உடலா இருக்கும் அப்படின்னு தான் வந்து பார்த்தீங்கன்னா நாசா விஞ்ஞானி வந்து அதை ஆராய்ச்சியில மேற்கொள்றாங்க. ஸோ கண்டிப்பா ஏலியன்ஸ் இருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்றதுதான் அந்த கூற்றுல அவங்க சொல்லியிருக்காங்க.
ஸோ இந்த அது ஒரு பேசும் பொருளாச்சு. அந்த வீடியோவும் பயங்கர வைரல் ஆச்சு, நீங்கள் எல்லாருமே பார்த்துருக்கலாம். ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நாசா விஞ்ஞானி இந்த கெவின் நாத் சொல்றது அதை வச்சு தான் அவர் சொல்றாரு. என்னன்னு கேட்டீங்கன்னா, கண்டிப்பாக வேற்றுகிரகவாசிகள் இருக்காங்கன்னா அவங்க கண்டிப்பாக கடல் பகுதியில தான் அவங்க இருக்க முடியும். வேற எங்க இருந்தாலும் நம்ம கண்ணில் அவங்க பட்டுட்டு இருப்பாங்க. ஸோ கடல் தான் இந்த உலகத்திலே ரொம்ப பெருசு, 3 மடங்கு பூமியை விட 3 மடங்கு பெருசு. அதனால அவங்க அங்கே வந்து ஈஸியாக வர முடியும், ஈஸியாக அவங்க போக முடியும், நம்ம கிட்ட இருந்து அவங்க தப்பிக்கவும் முடியும், நம்ம கண் பார்வையிலேருந்து தப்பிக்க முடியும்னு சொல்ல வரேன். ஸோ அதனால வேற்றுகிரகவாசி ஒளிந்திருக்கக்கூடிய ஏற்ற ஒரு இடம்னு பார்த்தீங்கன்னா அது நம்ம பூமியில இருக்கக்கூடிய கடல் பகுதி தான். ஸோ கண்டிப்பா இந்த பதிவு உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். அப்படியே வேற்றுகிரகவாசிகள் எங்க ஒளிஞ்சிருக்காங்கன்ற விஷயத்த உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி தெரிஞ்சுட்டோம், அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விட்டுருங்க. அப்படியே ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடுற இது மாதிரி அற்புதமான தகவல் உங்களுக்கு கிடைச்சிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.